எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு கிருபையால் நிறைத்திடும். கர்த்தாவே, பூமி உமது கிருபையினால் நிறைந்திருக்கிறது, உமது பிரமாணங்களை எனக்கு போதியும். சங்கீதம் நூற்றி பத்தொன்பது அறுபத்தி நான்கு. ஒரு தகப்பன் தனது மகள் டெம்பிளிடம் கடவுளது கிருபை ஒன்றே போதும் என்று எப்பொழுதும் சொல்வாராம். சாயங்காலம் சாப்பிடுவதற்கு டிஃபன் எதுவும் இல்லாவிட்டாலும் அதையே சொல்லுவார். அவள் பரீட்சையில் தோல்வியடைந்த போதும் அதையே தான் சொன்னார், கிருபை போதும் என்று. அடுத்த வகுப்பிற்கு அவள் தேர்வாகாமல் கவலைப்பட்ட போதும் அதை சொல்லித்தான் அவளை உற்சாகப்படுத்துவாராம். கடவுளது கிருபையின் விஸ்தாரத்தை டெம்பிளால் புரிந்து கொள்ளவே முடியவில்லை. அப்பா எப்பொழுதும் கிருபை கிருபை என்று சொல்கிறார்களே, உலக மக்கள் அனைவருக்கும் கடவுளது கிருபை போதுமா? எத்தனையோ பிரச்சனைகள் ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் உண்டு. கடவுளது கிருபை எப்படி அதற்கு போதுமானதாக இருக்கும் என்று அவள் அடிக்கடி அவள் அப்பாவிடம் கேட்பாளாம். ஒரு நாள் அவளது அப்பா அவளை ஒரு மலை உச்சிக்கு கூட்டி சென்று, டெம்பிள், இப்பொழுது நீ நன்றாக சுவாசி என்று கூறினாராம். டெம்பிள் அழகாக ஆழமாய் மூச்சு இழுத்து விட்டு சுவாசித்தாள். சுவாசி சுவாசி, இங்கிருக்கும் காற்றை எல்லாம் சுவாசித்து காலி செய்து விட வேண்டும் என்று கட்டளையிட்டாராம். அப்பா, அது எப்படி முடியும்? இந்த காற்றை எல்லாம் என்னால் ஒரு நாளும் சுவாசித்து முடிக்கவே முடியாதப்பா என்று கலகலவென்று சிரித்து கொண்டே சொன்னாளாம் டெம்பிள். ஆம் அருமையான மகளே, அதுதான் கடவுளது கிருபை. எப்படி மீன் கடலின் தண்ணீரை எல்லாம் குடித்து கடலை வற்றி போக செய்ய முடியாததோ, அப்படியே இந்த உலகத்தில் உள்ள காற்றையெல்லாம் நாம் சுவாசித்து காலி செய்ய முடியாதது எப்படியோ, அப்படிதான் கடவுளின் கிருபையும் முடிவில்லாதது என்று அந்த மகளுக்கு விளக்கி சொன்னாராம். ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, வேதவசனம் சொல்லுகிறது, பூமி உமது கிருபையினால் நிறைந்திருக்கிறது என்று. ஆம், இந்த பூமி முழுவதும் கர்த்தரின் கிருபையினால் நிறைந்திருக்கிறது. நமது எல்லா பிரச்சனைகளுக்கும் போதுமானதாக கர்த்தரின் கிருபை இருக்கிறது. நம் வாழ்க்கை முழுவதற்கும் போதுமானதாக கடவுள் கிருபை காணப்படுகிறது. அத்தனை அளவு அது உயரமானது, அகலமானது, ஆழமானது அவரது கிருபை. ஆம், எனக்கு அன்பானவர்களே, இந்த புதிய வருடத்திலும் நாம் ஆண்டவரது கிருபையை பெற்றுக்கொள்வோம். ஆண்டவர் பூமி முழுவதும் நிறைந்திருக்கிற கிருபையினால் நம் வாழ்க்கையை நிரம்பியிருந்து ஆசீர்வதிக்க சித்தமாயிருக்கிறார். ஆண்டவரே, உமது கிருபையினால் என்னை நிரப்பியருளும். ஒவ்வொரு நாளும் புதிய கிருபை தாரும். காலைதோறும் உமது கிருபை புதிதாக எங்களுக்கு கிடைக்கட்டும்.
ஸ்தோத்திரம் செலுத்துவதின் மூலமாய் நாம் கிருபையை பெற்றுக்கொண்டவர்களாய் இந்த பூமி முழுவதும் அவரது கிருபையினால் நிறைந்திருக்கிறதாகவே நாம் எந்த ஒரு பிரச்சனையை கண்டும் கலங்க வேண்டாம். ஏனென்றால் அவரது கிருபையுள்ள கரம், அவரது கிருபையுள்ள கண்கள் நம் ஒவ்வொருவரையும் பார்த்து நம் ஒவ்வொருவர் பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வை கொடுக்க வல்லமை உள்ளதாய் இருக்கிறது. இந்த புது வருடத்திலும் ஆண்டவரே, பூமி முழுவதும் நிரம்பியிருக்கிற உமது கிருபையினால் என்னையும் நிரப்பியருளும் என்று ஆண்டவரிடம் கேட்போம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. ஆண்டவரே, கிருபையால் நிரப்பியருளும் அப்பா. ஆண்டவரே, இந்த புதிய ஆண்டிலும் ஆண்டவரே, இந்த உலகத்தில் எத்தனை செல்வமோ எதுவுமே நிரந்தரம் அல்ல இயேசுப்பா. உமது கிருபை மாத்திரமே நிரந்தரம், அதுவே எங்களுக்கு போதும் கர்த்தாவே. அப்படிப்பட்ட கிருபையினால் எங்கள் ஒவ்வொருவரையும் நிரப்பியருளும் அப்பா. ஆண்டவரே, அதை நாங்கள் அனுபவித்து ஆண்டவரே, எங்கள் பிரச்சனைகள், போராட்டங்கள், சோதனைகள் எதுவாக இருப்பினும் ஆண்டவரது கிருபை போதும் என்ற சிந்தையோடு நாங்கள் வாழ்வதற்கு எங்களுக்கு கிருபை செய்தருளும். அப்படிப்பட்ட பாக்கியத்தை இந்த நாளில் கொடுத்து எங்களை வழி நடத்தியருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.